தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, ராமேஸ்வரத்தில் 12ஆம் வகுப்பு மாணவி குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ராமேஸ்வரத்தில் காதல் விவகாரத்தில் 12ஆம் வகுப்பு மாணவி கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ராமேஸ்வரத்தில் காதல் விவகாரத்தில் 12ஆம் வகுப்பு மாணவி கத்தியால் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் உள்ளார். விக்னேஷ், அன்புமணி ராமதாஸ் வேறு என்னெல்லாம் கூறியிருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த மாணவி கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் திமுக ஆட்சியில் சமூக விரோதிகளை தவிர யாருக்கும் பாதுகாப்பில்லை என்ற வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த 12ஆம் வகுப்பு மாணவி சாலினி அதே பகுதியைச் சேர்ந்த முனியராஜ் என்ற மனித மிருகத்தால் கொடூரமான முறையில் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மாணவி சாலினியை இழந்து வாழும் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், ராமேஸ்வரத்தை அடுத்த சேராங்கோட்டை சேர்ந்த மாணவி சாலினியை அதே பகுதியைச் சேர்ந்த முனியராஜ் என்பவர் தம்மை காதலிக்கும்படி தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார். ஆனால் அவரை காதலிக்க மறுத்த சாலினியை ஆத்திரமடைந்த முனியராஜ் இன்று காலை மாணவி சாலினி பள்ளிக்கு செல்லும் போது வழிமறித்து கத்தியால் குத்தி படுகொலை செய்திருக்கிறார். பள்ளி செல்லும் மாணவிகளுக்கும் அலுவலகம் செல்லும் இளம் பெண்களுக்கும் தொடர்ந்து பாலியல் சீண்டல்களும் ஆளாவதாலும் காதல் தொல்லைகளுக்கு உட்படுத்தப்படுவதாலும் பள்ளி மற்றும் அலுவலக நேரங்களில் பேருந்து நிறுத்தங்களிலும் பள்ளிகள் மற்றும் அலுவலகங்கள் அமைந்துள்ள பகுதிகளிலும் காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது என்றும் அதை செவிமடுக்க திமுக அரசு தவறியதன் விளைவாகத்தான் ஒரு அப்பாவி மாணவி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் இதற்கு திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட எவருக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலைதான் நிலவி வருகிறது என்றும் ஆளுங்கட்சியினருக்கு துணை போகும் சமூக விரோதிகள் மட்டும்தான் இந்த ஆட்சியில் மிகவும் பாதுகாப்பாக இருக்கின்றனர் என்றும் திமுக ஆட்சியில் எத்தகைய கொடூர குற்றங்கள் செய்தாலும் தப்பிவிடலாம் என்ற துணிச்சல் தான் இத்தகைய கொலைகளுக்கு காரணம் என்றும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2021, 22, 23 ஆகிய 3 ஆண்டுகளில் மட்டும் மொத்தம் 217 குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்களில் 7 குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல் திமுக ஆட்சியில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களும் 60.66 விழுக்காடும், போக்சோ வழக்கு எண்ணிக்கை 52.30 விழுக்காடும் அதிகரித்துள்ளது என்றும் இதுதான் திமுக ஆட்சியின் சாதனையாகும் என்றும் ராமேஸ்வரத்தில் மாணவி சாலினியை படுகொலை செய்த முனியராஜை சட்டத்தின் முன்னிறுத்தி கடுமையான தண்டனைகள் பெற்றுத்தர வேண்டும்.
மாணவி சாலினியின் குடும்பத்திற்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகையானது வழங்க வேண்டும். திமுக ஆட்சியில் எஞ்சியுள்ள சில வாரங்களிலாவது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும்படி நடமாடும் சூழ்நிலை தமிழக அரசு ஏற்படுத்த வேண்டும் என்றும் தொடர்ந்து அந்த அறிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அந்த அறிக்கையில் வெளியிட்டுள்ளார். கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.